ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நல்ல டேஸ்டியாக அதே மாதிரி ஹெல்த்தியான மில்லட் லட்டு தாங்க பார்க்க போகிறோம். ரொம்பவே டேஸ்டான இந்த லட்டை கண்டிப்பாக எல்லாரும் ட்ரை பண்ணுங்க. பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் இந்த லட்டை வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. கை கால் வலி இருக்கு, இடுப்பு வலி இருக்கு, ரத்த சோகை இருக்குங்கிறவங்க இந்த லட்டை தினமும் ஒன்று எடுத்துட்டு வந்தீங்கன்னா எல்லாமே காணாம போயிடும். அந்த அளவுக்கு ஹெல்த்தியான இந்த லட்டை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஹெல்த்தி மட்டும் இல்லாம நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. அடுப்புல மண் சட்டி வச்சிருக்கேங்க. அதுல அரைக்கப் போல கம்பு வந்து சேர்த்துக்கிறேன். நான் வந்து சுத்தம் பண்ணி நல்லா கழுவி காய வச்ச கம்பு தான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்ககிட்ட கம்பு மாவு இருந்தா கூட நீங்க சேர்த்துக்கோங்க. ஆனா க டைரக்டா நம்ம கம்பு வந்து சேர்த்து செய்யறது ரொம்பவே நல்லது. ஏன்னா கடைகள்ல வாங்குற மாவுல என்ன கலப்பாங்கன்னு தெரியாது. அரைக்கப் போல ராகி சேர்த்துக்கிறேன். ரெண்டுமே நல்லா சுத்தம் பண்ணி எடுத்திருக்கேங்க. இப்போ கம்பு ராகியை சேர்த்துட்டு நல்லா வந்து ட்ரையாவே வறுத்து எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லயே வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் போல நல்லா வறுத்துக்கலாங்க. நல்லா வறுத்துட்டு கையில எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா சுல்லுன்னு இருக்கணும். அந்த மாதிரி இருக்கும்போது நீங்க வந்து வெளியே எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வந்து கம்பு ராகியும் வறுபட்டுருச்சுங்க. நல்லா சூடேறினதுக்கு அப்புறமா நான் இந்த பிளேட்டுக்கு மாத்திக்கிறேன். இப்போ கம்பு ராகியும் வறுத்து நான் பிளேட்டுக்கு தனியா எடுத்து வச்சுட்டேங்க. இப்போ அதே சட்டியில ஒரு அரைக்கப் போல பொட்டுக்கல்ல வந்து சேர்த்துக்கிறேன். பொட்டுக்கல்லையும் சேர்த்து நல்லா நிறம் மாதிரி வர அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாம். கரிஞ்சு போகாம நல்லா வாசம் வரும். லைட்டா மட்டும் நிறம் மாதிரி வரும்போது நீங்க வெளியே எடுத்துருங்க. இப்ப பொட்டுக்கல்லையும் நல்லா வறுபட்டுருச்சு, நான் வெளியே எடுத்துக்கிறேன். இப்போ அதே சட்டியில ஒரு கால் கப் போல வேர்க்கடலை வந்து சேர்த்துக்கிறேங்க. வேர்க்கடலையும் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் போல வறுத்துக்கலாம். நான் வறுத்த வேர்க்கடலை தான் சேர்த்திருக்கேன், அதனால ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் வறுத்துக்கிறேன். நீங்க வறுக்காத வேர்க்கடலை ஆட் பண்ற மாதிரி இருந்தா நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. இப்ப வேர்க்கடலையை நல்லா வறுத்துட்டேன், இருக்கட்டும். இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் மிக்சி ஜார்ல கம்பு ராகி பொட்டுக்கல்லையை மட்டும் சேர்த்து நல்லா நைஸா பவுடர் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்ப மிக்சி ஜார்ல கம்பு ராகி பொட்டுக்கல்லையை சேர்த்துட்டேன். நல்லா நைஸா இந்த மாதிரி பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்ப நம்ம வேர்க்கடலைய நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா தோலை வந்து இந்த மாதிரி நீக்கிட்டு நம்ம நல்லா கொரகொரப்பா அரைச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. வேர்க்கடலைய ரொம்ப நைஸா பொடி பண்ணாம கொரகொரப்பா அரைச்சிட்டு நம்ம சேர்க்கும் போது லட்டு சாப்பிடும் போது ரொம்பவே நல்லா இருக்கும். அங்கங்க கடிப்படும் போது நல்லா டேஸ்டா இருக்கும். இப்ப இருக்கட்டும். இப்ப அடுப்புல சட்டி வச்சிருக்கேங்க. இதுல ஒரு கப் போல நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறேன். அரை கப் போல தண்ணி சேர்த்துக்கிறேன். நாட்டு சர்க்கரைக்கு பதிலா நீங்க வெல்லம் கூட ஆட் பண்ணிக்கலாம். நம்ம எடுத்திருக்கிற அளவுகளுக்கு ஒரு கப் போல நாட்டு சக்கரை கரெக்டா இருக்கும். சப்போஸ் ஸ்வீட்னஸ் வந்து உங்களுக்கு அதிகமா வேணும் அப்படின்னா நீங்க ஒரு கால் கப் மட்டும் அதிகமா சேர்த்துக்கோங்க. நல்லா அழுத்தி தான் நான் இந்த கப்ல ஒரு கப் போல நாட்டு சக்கரை எடுத்திருக்கேன், அதை ஆட் பண்ணியிருக்கேன். இப்ப நாட்டு சக்கரை நல்லா கரைஞ்சிருச்சுங்க. இதை ஸ்ட்ரெயினர்ல வடிச்சு எடுத்துக்கலாம். நமக்கு லைட்டா தூசுக்கல்லாம் இருக்கும், அதனால நம்ம வடிச்சு சேர்த்துக்கலாம். இப்போ இன்னொரு சட்டிக்கு நான் மாத்திக்கிறேன். இப்போ நம்ம கரைச்சி வச்சிருக்கிற நாட்டு சர்க்கரையை இந்த மாதிரி நான் வடிச்சிட்டேங்க. இதுலயே நம்ம பவுடர் பண்ணி வச்சிருக்கிற கம்பு, ராகி, பொட்டுக்கடலை பவுடரை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருப்போம். நல்லா இந்த மாதிரி கட்டிப்படாமல் நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டேங்க. கலந்துட்டு இதுலயே நம்ம கொரகொரப்பா அரைச்சி வச்சிருக்கிற வேர்க்கடலை பொடியையும் சேர்த்துக்கலாம். வேர்க்கடலையை இந்த மாதிரி கொரகொரப்பா அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க, டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ வேர்க்கடலையையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லயே வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் போல நல்லா கலந்துட்டே இருந்தீங்கன்னா நல்லா சட்டியில ஒட்டாம வரும். இதோடவே ஒரு டீஸ்பூன் போல நெய் வந்து சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். பாருங்க, நல்லா கெட்டிப்பட ஆரம்பிச்சிருச்சு. சட்டிலையும் நல்லா ஒட்டாம வருது. அவ்வளோதான். இப்போ இந்த ஸ்டேஜில் நான் இறக்கிக்கிறேன். நல்லா ஆற வச்சுட்டு நம்ம வந்து உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா ரூம் டெம்பரேச்சருக்கு வந்துருச்சுங்க. கை பொறுக்கிற சூட்டில் தான் இருக்கு. இப்போ நல்லா கெட்டியாயிருக்கு பாருங்க. இப்போ நம்ம கொஞ்சமாக நெய் வந்து கையில் தடவிட்டு நம்ம உருண்டை போட்டு எடுத்துக்கலாம். கையில் நல்லா ஒட்டாமல் வருது பாருங்க. நம்ம தேவையான சைஸுக்கு உருண்டை வந்து போட்டுக்கலாம். நெய் வேணும்னா இன்னும் கூட நீங்கள் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கலாம். குழந்தைகளுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தால் இன்னும் கூட நெய் சேர்த்து கொடுக்கும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் ஒரு டீஸ்பூன் போல தான் நெய் வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூன் கூட நெய் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம தேவையான சைஸுக்கு சின்ன சின்ன லட்டா வந்து பிடிச்சு எடுத்துக்கலாங்க. அவ்வளோதான். இப்போ நான் இந்த மாதிரி லட்டு வந்து பிடிச்சு எடுத்துட்டேங்க. நம்மளோட சூப்பரான மில்லட் லட்டு ரெடி ஆயிடுச்சு. இதில் ராகி, கம்பு, பொட்டுக்கடலை எல்லாமே சேர்த்துருக்கறனால ரொம்பவே ஹெல்த்திங்க. கம்பு ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. கை கால் வலி, மூட்டு வலி எல்லாமே சீக்கிரமாகவே சரியாயிடும். ரொம்பவே ஹெல்த்தியான இந்த கம்பு ராகி லட்டை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. டேஸ்டியான இந்த லட்டை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காம கமெண்ட்லேயும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends. Bye.